தெருவுக்கு தெரு மதுபான கடையை திறந்து வச்சு மக்களை குடிக்க அடிமையாக்கிட்டு அப்புறமா பாட்டிலோட விலையை ஏற்றி அதோட விட்டு வைக்காமல் பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா காசு போட்டு விற்கிறதுனால தான் உருவாகுது இந்த கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயத்தை பொறுத்த வரைக்கும் விலை குறைவு, மிக குறைந்த விலையில் அதிக போதை. அதனால தான் மக்கள் கள்ளச்சாராயத்தை நாடி போகிறாங்க. சரி, இப்போ கள்ளச்சாராயம் விற்கிறதுனால அரசுக்கு எந்த லாபமும் இல்லை. அப்படி இருக்கும்போது சாராயம் விற்கிறவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சாராயம் விற்கிறவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலையாம். மாறாக போலீஸில் புகார் கொடுப்பது யார் அப்படின்னு சொல்லி சாராயம் விற்கிறவங்களுக்கே தெரிஞ்சிருதான். இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் சாராய விற்பனை அமோகமாக நடைபெறுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா அந்த சாராயம் விற்கிறவர் ஆளுங்கட்சியான திமுகவர் சார்ந்தது போல தெரியுது. எதனால் இது சொல்கிறேன்னா, அந்த சாராயம் விற்றவரோட வீட்டில் உள்பக்கத்துலேயும் வெளிப்பக்கத்துலேயும் முதல்வர் stalin ஓட புகைப்படங்கள் ஒட்டப்பட்டிருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் கேரள லாட்ரி சீட்டுகளும் நிறைய இருந்தது அந்த வீட்டில். அதோட இன்னொரு விஷயத்தை நான் நோட் பண்ணேன். அது என்னென்னா, விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் திருமாவளவன் அவர்களோட ஒரு புத்தகமும் அந்த வீட்டில் இருந்தது. இந்த சாராய கடையால் மட்டும் இல்லை, மதுபான கடையாலையும் எத்தனையோ குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கு அப்படின்றது தான் உண்மை. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் பலி தமிழ்நாட்டையே உருகுலே வச்சிருக்கு. பலி எண்ணிக்கை நாற்பது. ஒரே நாளில் நாற்பது பேர் இறந்திருக்காங்க அப்படின்றது ஒரு கோர சம்பவம் மக்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. பலியானவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணத் தொகை அறிவிச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. இதே போல தான் கடந்த ஆண்டும் நிவாரணத் தொகை அறிவித்தாங்க. ஆனால் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரியலை. ஒருவேளை நடவடிக்கை எடுத்திருந்தாச்சுன்னா இன்னைக்கு இந்த நாற்பது பேர் உயிரிழக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இரவு பகலாக சாராய வியாபாரத்தை அமோகமாக நடத்தியது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டையே குடவனாக மாற்றி வைத்துள்ளார் சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி. மேலும் சாராயத்தை விற்பதற்காக டோர் டெலிவரி வசதியும் செஞ்சு கொடுத்திருக்காரு கண்ணுக்குட்டி. அவர் இதுவரைக்கும் இருபத்தி மூணு முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் எந்த ஒரு சரியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை காவல்துறை. அவ்வாறு சரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த ஒரு நாற்பது உயிரிழப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. தற்போது இருபத்தி நான்காவது முறையாக கைது செய்யப்பட்டிருக்கும் சாராய வியாபாரி கண்ணுக்குட்டியின் மீது மேலும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் மேலும் இதுபோல உயிரிழப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியா மக்கள் சொல்கிறாங்க. மேலும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லக்கூட முதலமைச்சர் stalin போகவில்லை. அந்த மக்களின் கண்ணீர் மூலம், ஐயா முதலமைச்சர் ஐயா, நீங்கள் இதுக்கு காரணமானு தெரியலை, ஆனால் உங்கள் பேரை சொல்லி தான் கீழே இருக்கிறவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுறாங்க. அதுவும் சரிதான், stalin ஐயா வருவார், விடியல் தந்து பூர்ண மதுவிலக்கையும் தருவார் அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் நம்பினது தப்பு தான். மாவட்ட ஆட்சித்தலைவர் மூணு பேர் கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்த உடனே சரியான நடவடிக்கை எடுத்திருந்தாச்சுன்னா இன்னைக்கு இந்த மாதிரி நாற்பது பேர் இறந்து போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்க மாட்டாங்க.
கள்ளக்குறிச்சிக்கு அடையாளமாக கள்ளச்சாராயம் மாறி இருக்கு. ஒரு இனப்படுகொலையே நடந்திருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். இது திராவிட மாடலுக்கு ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளி தான். கள்ளக்குறிச்சி பகுதி மலைவாழ் மக்களின் குடிசை தொழிலே சாராயம் காய்ப்பது தான் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். சட்டவிரோத செயலுக்கு முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா திமுக தான். இது கள்ளச்சாராய வியாபாரி கண்ணுக்குட்டியின் வீட்டை பார்த்த அப்புறம் தான் தெரியுது.